எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஜாதி மல்லி கட்டிங் மூலமாக, அதுவும் எந்த மாதிரி கட்டிங் வச்சா சீக்கிரம் வரும், எப்படி வேர் போடும், சீக்கிரமாக எப்படி வளருங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து மண் கலவைன்னா இது செம்மண் எடுத்திருக்கேன். செம்மண்ணில் மக்கிய சாணி உரம் சேர்த்துருக்கேன், அவ்வளோதான், வேறு எதுவும் சேர்க்கல. இந்த செம்மண்ணில் நம்ம ரெண்டு வகையாக நம்ம கட்டிங் வைக்க போகிறோம். ஒன்று வந்து நல்ல இளம் தண்டு, இளம் தண்டு இளம் செடி, அதில் உள்ள தண்டு எடுக்க எடுத்துக்க போகிறோம். இன்னும் ஒன்று கொஞ்சம் முத்தின தண்டு, கொஞ்சம் பார்க்க கொஞ்சம் சைஸ் பெருசாக இருக்கும், அதையும் வைக்க போகிறோம். முதல்ல ஒரு தண்டு பகுதியை எடுத்துக்க போகிறேன். அதை கத்தாழையில் லைட்டாக தேய்ச்சிக்க போகிறேன், என்ன வெயிலில் காஞ்சி போகாமல் இருக்கிறதுக்கு. ரெண்டு பக்கமும் தேய்ச்சிட்டு வைக்க போகிறேன். ஒரு தண்டு இந்த மாதிரி வைக்கலாம், இன்னொரு தண்டு கத்தாழையில் போடாமல் வைக்கலாம். எப்படி வருதுன்னு பார்ப்போம் அப்படின்ட்டு. கணு பகுதி உள்ளே போகிற மாதிரி இப்படி வச்சுருங்க. வச்சுட்டு அந்த அடிப்பகுதி மண் நல்லா இறுக்கமாக நல்லா அமுக்கி விட்ருங்க. நான் அந்த தண்டு பகுதி எக்காரணத்து கொண்டும் அசையக்கூடாது. அதை மெயின் மெயினாக பார்த்துக்கணும். நிறைய பேர் இதை கவனிக்கவே மாட்டாங்க. தண்ணி ஊற்றுறதா இருந்தால் குபுக்குன்னு ஒரு கப் நிறைய அப்படியே கோரி ஊற்றிடக்கூடாது, லைட்டாக தெளிச்சு தான் விடணும். தண்டு பகுதி எக்காரணத்து கொண்டும் அசையக்கூடாது. இப்போ வந்து அடுத்த தண்டு எடுத்துக்கலாம். இது வந்து கத்தாழையில் எதுவுமே தேய்க்க வேண்டாம், சும்மா அப்படியே வச்சிடலாம். எப்படி வருதுன்னு பார்க்குறதுக்காக தான் நான் இப்படி வைக்கேன். தண்டு பகுதி உள்ளே போகிற மாதிரி, இந்த கணு பகுதி உள்ளே போகிற மாதிரி வைங்க. வச்சு நல்லா அந்த மண்ணை வந்து நல்லா அமுத்தி விட்ருங்க. ஏன்னா வச்சது நல்லா வெயில் காலம், மழை காலத்துக்கு முன் முந்தின ஒரு மாதத்துக்கு முன்னாடி வச்சது. எப்படி வெயில் எப்படி அடிச்சதுன்னு உங்களுக்கு தெரியும். நல்லா சுள்ளுன்னு வெயில் அடிக்கும். ஆனால் மதிய வெயில் மட்டும்தான் இதில் படாது, சாயந்தரம் வெயிலும் படும், காலையில் வெயிலும் படும். இப்போ தண்ணி தெளிச்சு விட்டுறலாம். லைட்டாக தெளிச்சு மட்டும் விடுங்க, தண்டு பகுதி அசையாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. காலையிலையும் சாயந்தரமும் தண்ணி தெளித்து விடுங்க. ம மண் வந்து காஞ்சி போகக்கூடாது, அவ்வளோதான். இப்போ வந்து இன்னொரு தண்டு பகுதியை வந்து தரையில் வைக்க போகிறேன். தரைன்னா இது வந்து ரொம்ப சரல் மண், இது மோசமான மண். இந்த மாதிரி மண்ணில் ச செடியே வர வராது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மண்ணையும் வைப்போன்னு வச்சுருக்கேன், வைக்க போகிறேன். இது வந்து ம மண் பள்ளமாக கிடந்துச்சுன்னா இந்த சரல் மண்ணை அடித்து விட்டுட்டோம். இதுலேயும் வச்சு பார்ப்போன்னு வச்சுருக்கேன். நல்லா அமுத்தி விட்ருங்க, தண்டு பகுதி அசையாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. இதுலேயும் லைட்டாக தண்ணி தெளித்து விட்டுறேன். இப்போ வந்து இன்னொரு பகுதி வந்து நல்லா சின்ன நல்லா இளம் தண்டு. இதை வந்து ஒரு இதுவும் நல்லா சத்தான மண் தான். செம்மண்ணில் ச மாட்டு சாணம் கலந்த மண்ணில் தான் இதையும் வைக்க போகிறேன். இதெல்லாம் இளம் தண்டு, இதெல்லாம் ரெண்டு நாள் வெயிலையே காஞ்சி சுருண்டு போயிடும் அப்படி தான் நினச்சேன். ஆனால் நடந்ததே வேறு. வச்சாச்சு. இருபத்தஞ்சி நாள் கழித்து பார்க்கலாம்.
இப்போ வந்து கத்தாழையில் பட்டது வச்சு வச்சது லைட்டாக தளிர் வந்திருக்கு. ஆனால் கத்தாழையில் போடாமல் வச்சது நல்லாவே தளிர் வந்திருக்கு பாருங்கள். ரெண்டுலேயும் வித்தியாசம் எப்படி தருதுன்ட்டு. ஆனால் தண்டு பகுதி வந்து இது வந்து லைட்டாக தான் காஞ்சிருக்கு. அதில் கொஞ்சம் நிறையவே காஞ்சிருக்கு, லைட்டாக தான் காஞ்சிருக்கு. கத்தாழை வந்து தண்டு பகுதி காஞ்சி போகாமல் இருக்கிறதுக்கு மட்டும்தான் அது யூஸ் ஆகுது. அப்புறம் இதை பாருங்களேன், இதுவும் லைட்டாக தளிர் வந்திருக்கு. அப்புறம் அந்த சின்ன இளந்தண்டு பாருங்கள், இது ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. கொஞ்சம் கூட காஞ்சி போகலை, இலை கூட காஞ்சி போகலை பாருங்கள், அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. இது வந்து நான் மேலெல்லாம் தண்ணியெலாம் தெளிச்சு விடலை, அடியில் மட்டும்தான் நான் தண்ணி தெளிச்சு விடுவேன். மற்றபடி இது கத்தாழையோ எதுவுமே வைக்கலை. சிலர் அப்படி இப்படின்ட்டு ரொம்ப அது சொல்லுவாங்க. ஆனால் எந்த இதுவும் நான் பண்ணலை. ஆனாலும் அவ்வளோ அருமையாக வந்திருக்கு பாருங்கள். ஆனால் செடிகளுக்கு உள்ளே இதை நான் வச்சுருக்கேன். அது மட்டும்தான் அந்த ஹீட் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்காதுன்னு நினைக்கிறேன். மற்றபடி சூப்பராக வந்திருக்கு. நீங்கள் யாரும் ஜாதி மல்லி கட்டிங்கன்னா இந்த மாதிரி சின்ன தண்டு வைங்க. அது நல்லா செடிகளுக்கு இடையில எந்த தண்டு எக்காரணத்து கொண்டு அசையாத அளவுக்கு மட்டும் பார்த்துக்கோங்க. மற்றபடி சூப்பராக வரும். அந்த மழை காலத்தில் வச்சிங்கன்னா பத்து நாள்லேயே தளிர் வந்துடும். இது வந்து பன்னிரெண்டு நாள்லேயே வந்துட்டு வேறு ஒன்றும் ஒரு கஷ்டமும் இல்லை. இது வந்து ரொம்ப சூப்பராக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.